தேசம் மீது நேசம். முன்னுரை. குடும்பத்தின் மீதான நேசம் போல் இயல்பாக உருவாகும் உணர்வுதான் நாட்டின் மீதான அன்பு. அந்த அன்பின் முக்கியத்துவம், விளைவு பற்றி இக்கட்டுரையில் விரிவாக காண்போம். இயற்கையான உணர்வு. நம் நாட்டின் மேல் இருக்கும் நேசம் என்பது மக்களின் மனதில் ஆழ வேரூன்றி இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பிறந்த மண்ணையும் தேசத்தையும் நேசிப்பது மனிதனிடம் உள்ள இயற்கையான உணர்வு. அதனால்தான் நாம் தேசிய கீதம் பாடும்போதெல்லாம் நம்மை அறியாமல் தேசபக்தியை உணர்கிறோம். நேசத்தால் கிடைத்த சுதந்திரம். மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், பகத்சிங், வ உ சி போன்ற பல சுதந்திர போராட்ட வீரர்களாலும் அன்று நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த மக்களாலும் தான் இன்று நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். நமது தேசத்தை வாழ்வதற்கு சிறந்த இடமாக மாற்ற வேண்டும் என்று தன்னலமின்றி அவர்கள் போராடினார்கள். தாய் நாட்டிற்காக தங்கள் குடும்பம், மகிழ்ச்சி, உயிர் என அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். உண்மையான காதல். நாட்டின் மீதான காதல் என்பது ஒருவரின் தேசத்துடன் தொடர்புடைய கலாச்சாரம், அரசியல், பாரம்பரியம் மற்றும் வரலாற்று அம்சங்களின் கலவையானது. தேசத்தை நேசிப்பது என்பது நிலத்தின் மீது இருக்கும் ஈர்ப்பு அல்ல. அது தேசத்தின் குடிமக்கள் மீதான அன்பு மற்றும் பாலினம், இனம், ஜாதி, மதம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைவருடனும் ஒற்றுமையாக வாழ்வது. நம் நாட்டின் சட்டங்களை கடைபிடிப்பதும் மற்றும் வரி செலுத்துவதும் நம் நேசத்தின் வெளிப்பாடுதான்.
நேசத்தின் விளைவு. நாம் வாழும் நாடு நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று எண்ணுவதை விட நம் நாட்டிற்கு நாம் என்ன கொடுக்க முடியும் என்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதன் மூலம் சிறந்த கல்வி முறை, மேம்பட்ட சுகாதாரம், சிறந்த உள்கட்டமைப்பு மற்றும் நிலையான பொருளாதாரம் உருவாகும். நாம் எப்போதும் ஒற்றுமையாகவும் அர்ப்பணிப்புடனும் இருந்தால் நம் நாடு முன்னேற்றம் அடையும். இராணுவ வீரனும் விவசாயியும். இந்திய இராணுவ வீரர்கள் தன்னலமின்றி நாட்டுக்காக போராடவில்லை என்றால் எதிரிகளிடம் இருந்து நாட்டை காப்பாற்ற முடியாது. தங்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் தங்கள் சக உயிரினங்களின் நலனுக்காகவும் விவசாயிகள் நம் தாய் மண்ணையும் இயற்கை வளங்களையும் நேசித்தும் அதை பாசி பாதுகாக்கிறார்கள். அவர்கள் நாட்டை நேசித்ததால் அதை சிறந்த இடமாக மாற்றுகிறார்கள். முடிவுரை. நம் நாடு உலக நாடுகளிடையே வளர்ந்து வரும் நாடாக மாறிக்கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமே நம் நாட்டு மக்கள் நம் தேசம் மீது வைத்திருக்கும் நேசமே. நான் என் நாட்டை நேசிக்கிறேன், என் மக்களை நேசிக்கிறேன்.